வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, இந்த ஒழுக்கத்தை பற்றி நான் தினமும் சொல்லிக்கிட்டு வந்துட்டுருக்கேன். அதில் 5 படிக்கட்டுகளை நான் சொல்லியிருக்கிறேன். என்னென்னா, ஃபஸ்ட்டு அஹிம்சை, ரெண்டாவது சத்தியம், மூணாவது திருடாமை, நாலாவது இந்த பேராசையை அழிக்கணும்னு சொல்லியிருக்கிறேன். நிறை மனதாட, இந்த நிறை மனம் என்கின்ற போதும் என்கின்ற ஒரு தன்மையாக இருக்கணும்னு சொல்லியிருக்கிறேன். சரிங்க. ஐந்தாவது படிக்கட்டு பிரம்மச்சரியம் கடைப்பிடிக்கணும். இப்போ இந்த 5 ஒழுக்கங்களையும் யார் ஒருவர் அடிப்படையில் கடைப்பிடிக்கின்றாரோ அவர் கண்டிப்பாக இறைநிலையை உணருவார். இது சத்தியங்க, செய்யணும். இது சுலபமான வழின்னு நினைக்காதீங்க, ரொம்ப கடினம்தான். ஏன்னா நம்ம நினைக்கலாம் எல்லாரும் நல்லவங்களா இருப்பாங்க அப்படின்ட்டு. கிடையாதுங்க. மேல்புறம் தான் அப்படி இருக்காங்க. அவங்களுடைய அகத்துக்குள்ள எவ்வளவோ இருக்கும். ஆனால் அது அவங்களுக்கும் தெரியாது, இப்படிலாம் இருக்கு அப்படின்றது தெரியாது. யாராவது நல்லது சொல்ல வந்தால் கூட கூர்ந்து கவனிக்க மாட்டாங்க. யாராவது ஒருத்தர் அதை கவனித்து என்ன சொல்ல வராங்க, இதனால் யாருக்கு நன்மை, அப்போ ஏதோ இந்த லைஃப்பில் கண்டிப்பாக ஏதோ ஒரு நல்ல விஷயம் இருக்குது, அதனால தான் திரும்பி திரும்பியும் பெரியவங்க இந்த ஒழுக்கம் ஒழுக்கம்னு சொல்லிட்டு இருக்காங்கன்னு சொல்லி யாராவது ஒரு சிலர் தான் அதை கவனிப்பாங்க. எல்லாரும் அதை ஃபாலோ பண்ண மாட்டாங்க. ஆனால் பாருங்கள், நம்ம எல்லாருமே இதை ஃபாலோ பண்ணலாங்க. கண்டிப்பாக ஒழுக்கத்தை யார் ஒருவர் கடைபிடிக்கின்றாரோ கண்டிப்பாக அந்த இறைநிலையை உணருவார். நான் அடிக்கடி அதை தான் சொல்லுவேன். ஒழுக்கம் ரொம்ப முக்கியங்க. கண்டிப்பாக நம்ம எல்லாருமே அந்த பரம்பொருளை உணரலாம். நன்றி.